இதை நீ தனியாக எதிர்கொள்ள போறதில்லை. அவனுக்கு சொல்ல வேண்டியவைகளை தெளிவாக கூறிய பிறகு ருத்ரவேந்தர் ஒரு பெரு மூச்சை வெளிப்படுத்தினார். அப்போது ஹரிஷுக்கு அவர்கள் இருவரும் பேசுவதை யாரோ கண்காணிப்பது போல ஒரு உணர்வு தோன்றியது. தலையை குலுக்கி அந்த உணர்வை உதறியவன் அதுவரை ருத்ரவேந்தர் கூறிய அனைத்தையும் கேட்டு ஒரு விதமாக மரத்து போயிருந்தான். தான் மற்றவர்களை விட வித்தியாசமானவன் என்று அவர் கூறியதில் அவனுக்கு எந்த பெருமையும் ஏற்படவில்லை. ஒரு உணர்ச்சியற்ற ஜென் நிலையில் இருந்தான். அவர் கூறியதிலிருந்து அவன் புரிந்து கொண்ட இரண்டு விஷயங்கள்: ஹெர்பல் மெடிசனை அடிப்படையாக கொண்டு ஒரு பெரிய போர் நடைபெறப் போகிறது. இங்கிருக்கும் அமைப்புகள் எல்லாம் இரண்டு அணிகளாக பிரிந்து எதிரெதிர் திசையில் நிற்கப் போகின்றன. அந்த போரில் ஒரு முக்கிய அங்கமாக ஹரிஷ் இருக்கப் போகிறான். தான் ஒரு சாம்ராஜ்யத்தை அமைக்க நினைத்தால் அவனிடம் இருக்கும் இந்த எதிர்பாராத சக்தி அவனை வேறொரு திசைக்கு அழைத்துச் செல்வதை அவன் உணர்ந்தான். இதை எப்படி எதிர்கொள்வதென்று அவனுக்கு தெரியவில்லை. மெதுவாக தலையை உயர்த்தி தன்னுடைய குருவை பார்த்தவன், இதில் நமக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா என்று கேட்டான். உண்மையை சொல்லணும்னா அது ரொம்ப குறைவாக தான் இருக்கு. உன் இடத்துல நான் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு பெரிய அளவில் நம்பிக்கை வராது. ருத்ரவேந்தர் வெளிப்படையாக பேசினார். அவருடைய பதில் ஹரீஷை கொஞ்சம் சோர்வடைய செய்தது. ஏன் இந்த ரெண்டு தரப்பும் பேசி ஒரு முடிவுக்கு வரக்கூடாது? ஹரீஷ் வாய்விட்டு சத்தமாக புலம்ப, நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு புரியுது என்று கூறியபடி ஹரீஷின் பக்கத்தில் சென்ற ருத்ரவேந்தர் அவனுடைய தோளில் தட்டி கொடுத்தார். இப்போ இதை பற்றி கவலைப்படுறதுல உன்னோட சக்தியை வீணாக்காத ஹரீஷ். ஏன்னா நீ பிறக்கிறதுக்கு முன்னாடியே இது தொடங்கிருச்சு. ருத்ரவேந்தர் இந்த வார்த்தைகளை அழுத்தமாக கூறவும் கடைசியாக காயத்ரி அவனிடம் கூறிய விஷயங்கள் நினைவுக்கு வந்தது. அப்போது சரியாக புரியாத சில விஷயங்களும் இப்போது கிறிஸ்டல் கிளியராக அவனுக்கு விளங்கியது. பல வருடங்களுக்கு முன்பு இந்த ஹெர்பல் மெடிசன் ஒரே குடையின் கீழ்தான் இயங்கி வந்திருக்கிறது. ஆனால் அந்த கூட்டத்தில் ரொம்ப பெரிய புத்திசாலியாக இருந்த சக்தி வாய்ந்த ஒரு மனிதன் தன்னுடைய சக்தியின் மூலமாக அவனுக்கென்று தனிப்பட்ட சில திட்டங்களை வகுத்திருக்கிறான். அந்த உண்மை வெளிப்பட்டதும் அந்த பெரிய கூட்டத்திற்குள் ஒரு போராட்டம் வெடிக்கிறது. அவனுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் இரண்டு அணிகள் பிரிந்து மூலிகை மருத்துவத்தில் தாங்கள் கண்டுபிடித்த மருந்துகளை வைத்து ஒருவருக்கொருவர் சண்டை போட்டுக் கொள்கிறார்கள். தங்களுடைய முக்கியமான ஃபார்முலாக்களை எதிரணி கண்டுபிடித்துவிடக் கூடாது என்பதற்காக அதை அழிக்கக்கூட அவர்கள் தயங்கவில்லை. கடைசியில் சண்டை முடிவுக்கு வந்தபோது அந்த ஒரு குடை சில்லு சில்லாக சிதறியிருந்தது. அதிலிருந்து பல தனித்தனி அமைப்புகள் உருவாகியுள்ளன. இடையில் பெரிதாக எந்த முன்னேற்றமும் இல்லாமல் பெயருக்கு இயங்கிக் கொண்டிருந்த அந்த அமைப்புகள் கிடைத்த இடைவெளியில் கொஞ்சம் கொஞ்சமாக தங்களை பலப்படுத்திக் கொண்டு இந்த சில வருடங்களாக மீண்டும் தங்களை வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கின்றன. புரொஃபசர் காயத்ரி சொன்னதிலிருந்தும் இப்போது ருத்ரவேந்தர் விளக்கிய விஷயங்களிலிருந்தும் ஹரிஷால் தன்னுடைய மனதிற்குள் ஓரளவுக்கு தெளிவான வரைபடத்தை உருவாக்க முடிந்தது. இப்போது வரை அவனுக்கு புரியாத ஒரே விஷயம், இனி வரப்போகிற போரில் அவனுடைய பங்கு என்னவாகி இருக்கப் போகிறது, யாருடைய பக்கம் அவன் நிற்கப் போகிறான், அவன் அரசனா, படைத்தளபதியா, சேவகனா? அவனுடைய குழப்பத்தை உணர்ந்த ருத்ரவேந்தர், ஹரிஷ், இப்போதைக்கு நீ இதில் செய்ய வேண்டியது ஹெர்பல் மெடிசன் பற்றி உன்னால் முடிஞ்ச வரைக்கும் கற்றுக்கிறதும் உன்னோட சக்தியை பயன்படுத்தி புது புது மருந்துகளை உருவாக்குறதும் தான். இந்த விஷயங்களில் தான் உன்னோட முழு கவனமும் இருக்கணும் என்று அறிவுறுத்தினார். அவருடைய அறிவுரையை கேட்டு தெளிந்தவன், சரிதான் குரு, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் செய்கிறேன் என உறுதியான குரலில் கூறினான். இப்போது அவனுடைய கண்களில் ஒரு பிரகாசம் வந்திருந்தது. இந்த மூலிகை மருத்துவத்தில் நீ பெருசாக சாதிக்க நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடி முதல்ல உன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு தேவையான பயிற்சிகளை நீ எடுக்கணும்னு நான் விரும்புகிறேன், ருத்ரவேந்தர் நேரடியாக கூறினார். அவர் சொன்னதை கேட்டு ஹரிஷ் திகைத்து போனான். இந்த ஹெர்பல் உலகம் தன்னை ஒரு சுழல் போல உள்ளிழுக்கப் போவதை உணர்ந்தது போல அவரை பரிதாபமாக பார்த்தான். சரி, இப்போ உன்னை சுற்றி என்ன நடக்குதுங்கிறத பற்றி உனக்கு ஒரு புரிதல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ நான் கிளம்புறேன் என்றவர் ஒரு நிமிடம் தயங்கி நின்று ஏதோ சொல்ல வந்தார். பின்பு தன் மனதை மாற்றிக்கொண்டவர் அதற்கு மேல் எதுவும் சொல்லாமல் அங்கிருந்து கிளம்பினார். அவர் அங்கிருந்து போன பிறகும் அவர் சொன்ன விஷயங்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஹரிஷின் மண்டைக்குள் சுழன்று கொண்டிருந்தது. ஹரிஷ் அவனது சொந்த குடும்பத்தில் இருந்து தூக்கி எறியப்பட்டான். அதன் பிறகு சந்தனாவின் குடும்பத்தில் இருந்தும் அவர்கள் வெளியே அனுப்பினார்கள். இப்போது அவன் தனக்கென்று ஒரு தனி சாம்ராஜ்யத்தை உருவாக்க நினைத்த நேரத்தில் திடீரென்று அவனுக்கு சம்பந்தமே இல்லாத இருவேறு சக்திகளுக்கு இடையில் நடக்கப் போகும் சண்டையில் அவன் ஒரு முக்கிய பங்கை வசிக்கப் போகிறான். ஹரிஷுக்கு அதற்கு மேல் அதை பற்றி என்ன யோசிப்பதென்றே தெரியவில்லை. தலைக்குள் புயல் போல சுழன்று அடித்து கொண்டிருந்த எண்ணங்களையெல்லாம் ஒரு ஓரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு அங்கிருந்த சோஃபாவில் படுத்து கண்களை மூடினான். திடீரென அவனுடைய போன் அடிக்க ஸ்கிரீன் டிஸ்பிளேவில் ப்ரொஃபசர் காயத்ரியின் பெயர் வந்தது. என்னாச்சு மேம், எல்லாம் ஓகே தானே? ஏன் இவ்வளோ காலையிலேயே கால் பண்ணுறீங்க? ஹரிஷ் லேசான பதட்டத்துடன் கேட்க, 9 மணி உனக்கு சீக்கிரம்னு தோணுதா என்று கிண்டல் செய்த காயத்ரி, இன்னைக்கு மதியம் ஹெர்பல் காம்படிஷன் நடக்க போதுங்கிறத மறந்துடாத. நான் ஆல்ரெடி உன்னோட பேரை ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன். நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அதை அப்படியே விட்டுட்டு 10 மணிக்குள்ளே கிளம்பி காலேஜ் கேம்பஸுக்கு வா. நான் உனக்காக அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன் என்றாள். வேகமாக சோஃபாவிலிருந்து எழுந்த ஹரிஷ் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அங்கு வருவதாக அவளுக்கு உறுதியளித்தான். காயத்ரியிடம் சொன்னது போலவே ஹரிஷ் 10 மணிக்குள் அங்கு செல்ல அவனை ஆச்சரியமாக பார்த்தவள், நீ இவ்வளோ சீக்கிரம் இங்கே வருவேன்னு நான் எதிர்பார்க்கல என்றாள். இந்த ஹரிஷ் எப்பவுமே வாக்கு கொடுத்து அதை மீற மாட்டான் மேம் என்று அவனும் சிரித்து கொண்டே சொன்னான். கிரேட், நல்ல பாலிசி. பட் நம்ம இப்படியே பேசிகிட்டு இருந்தோன்னா காம்படிஷனை மிஸ் பண்ணிடுவோம். நிறைய பேர் அந்த போட்டியில் கலந்துக்க போகிறாங்க. அதனால் நாம் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக கிளம்பணும், இல்லைனா டிராஃபிக்கில் மாட்டிக்குவோம் சொன்ன காயத்ரி கார் பார்க்கிங்கை நோக்கி நடந்தாள். அப்போதுதான் ஹரிஷுக்கு அந்த சந்தேகமே எழுந்தது. ஆமாம், போட்டி எங்கே நடக்க போகுது மேம்?
என்று அவன் யோசனையுடன் கேட்டான். அவனை பொறுத்தவரை இந்த ஹெர்பல் மெடிசன் பற்றிய ரகசியம் பொதுமக்களிடமிருந்து பாதுகாக்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது போட்டி ஏதாவது ஒரு ரகசியமான இடத்தில் நடைபெறும் என்றுதான் அவன் நினைத்தான். ஆனால் இப்போது காயத்ரி டிராஃபிக் ஜாம் என்று கூறியதை கேட்டபோது ஏதோ சிட்டிக்குள் செல்வதைப் போல இருந்தது. போட்டி சென்னை ECR பக்கத்தில் இருக்கிற ஒரு பெரிய பார்க்கில் நடக்க போகுது சொன்ன காயத்ரி காரில் உட்கார்ந்து ஸ்டார்ட் செய்ய ஹரிஷும் அதில் ஏறிக்கொண்டான். இவங்க சொல்ற அந்த பிளேஸ் சென்னையில் ஃபேமஸான பார்க்காச்சே, அங்கே எப்படி? இந்த ஹரிஷ் குழப்பத்தோடு அமர்ந்திருந்தான். இருவரும் காயத்ரி சொன்ன அந்த பார்க்கிற்கு வந்து சேர்ந்தபோது ஏற்கனவே அந்த இடம் மக்கள் கூட்டத்தால் நிரம்பி இருந்தது. இவ்வளோ கூட்டம் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல, ஹரிஷ் கவலையுடன் சொன்னான். நானும் எதிர்பார்க்கல. ஹரிஷிடம் பதில் சொல்லிக்கொண்டே காயத்ரி தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட டேபிளை நோக்கி நடந்தாள். அப்படின்னா இவ்வளோ மக்களுக்கு தெரிகிற மாதிரி தான் நாம மாத்திரையை ரெடி பண்ண போறோம்னு சொல்றீங்களா? ஹரிஷ் நம்ப முடியாத ஆச்சரியத்துடன் கேட்டான். என்னதான் ஹரிஷ் ஹெர்பல் மெடிசனில் திறமை வாய்ந்த ஒருவனாக இருந்தாலும் அதை தயாரிப்பதற்கு எந்த தொந்தரவும் இல்லாத ஒரு அமைதியான இடம் வேண்டும் என்பது அவனுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. அதற்காகத்தான் தன்னுடைய லேபையே அப்படி ஒதுக்குப்புறமாக யார் கண்ணிலும் படாமல் வடிவமைத்தான். இந்த மாதிரி கூட்டமான இடத்தில் தயாரித்தால் அவர்களுடைய கவனம் சிதறலாம். அது மட்டும் இல்லாமல் நேற்று காலேஜில் நடந்தது போல தீ விபத்துக்களும் ஏற்படலாம். இது இரண்டுமே அவர்கள் தயாரிக்கும் ஹெர்பல் மெடிசனின் தன்மையை பாதிக்கும். அப்படி இருக்கும்போது இந்த போட்டியை ஏன் இப்படி நடத்துகிறார்கள் என்று அவனுக்கு புரியவில்லை. அதை பற்றி அவன் காயத்ரியிடம் கேட்க அவள் பதில் சொல்ல தொடங்கும் முன்பாக அங்கிருந்த ஸ்பீக்கரின் வழியாக ஒரு கம்பீரமான குரல் கேட்டது. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் இந்த வருஷம் ஹெர்பல் காம்படிஷனை தொகுத்து வழங்க போறேன். உங்க எல்லாரையும் இந்த ஒரே இடத்துல சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்ற அந்த குரல், நாம காம்படிஷனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி அதில் இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை பற்றி சொல்ல நினைக்கிறேன். மொத்தம் இங்கே 50 மூலிகை ஸ்பெஷலிஸ்ட்ஸ் பலவிதமான மருந்துகளை தயாரிக்க போகிறாங்க. எந்த மருந்தோட குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கோ அவங்க தான் பரிசு பட்டியலில் இடம் பிடிப்பாங்க. இப்போ எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, அப்போ தான் நாம் போட்டியை தொடங்க முடியும் என்று அறிவிப்பு வர போட்டியில் கலந்து கொள்ள வந்திருந்தவர்கள் அவர்களுடைய மேஜையை நோக்கி நடக்கத் தொடங்கினார்கள். அந்த போட்டி எப்படி நடக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொள்ள அங்கிருந்த கூட்டத்தைப் போலவே ஹரீஷும் ஆர்வமாக இருந்தான். மேம், இந்த காம்படிஷனை எப்படி இப்படி ஓப்பனாக நடத்துகிறாங்க? இதுக்கு பெர்மிஷன்லாம் வாங்கியாச்சா? ஹரீஷ் காயத்ரியிடம் மெதுவாக கேட்க, உனக்கு இன்னுமா புரியல ஹரீஷ், இந்த ஹெர்பல் மெடிசன் ஃபீல்டு இப்போ ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டு வருது. கவர்மெண்ட்லேயும் நமக்கு சப்போர்ட் பண்ணுற ஆளுங்க இருக்காங்க. அதனால் பெர்மிஷன் வாங்குறதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த மருந்துகள் எதுக்கு பயன்படுதுன்னு இங்கே இருக்கிற பொதுமக்கள் யாருக்குமே தெரியாது. ஏதோ நார்மலான ஆயுர்வேத மருந்து தயாரிக்கிற காம்படிஷன் தான் அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இங்கே இருக்கிற பேனர்ஸே பாரு, எல்லாமே ஒரு சாதாரண ஆயுர்வேத காலேஜ் மாதிரி தான் வெளியில் தெரியும். உள்ளே என்ன நடக்குதுங்கிறது அந்த அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். காயத்ரி அவனுக்கு விளக்க ஹரீஷுக்கு அவர்களின் திட்டம் என்ன என்பது முழுமையாக புரியாவிட்டாலும் இதில் ஏதோ ஒரு விஷயம் இருப்பது மட்டும் உறுதியாக தெரிந்தது.
ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்கும் சிலரும் இந்த போட்டியை பற்றி கேள்விப்பட்டு வேடிக்கை பார்ப்பதற்காக வந்திருந்தனர். அவர்களில் ஒருவன் காயத்ரியை பார்த்ததும், ஹே, அது நம்மளோட காயத்ரி மேம் தானே என்று ஆச்சரியமாக கேட்க மற்றவர்கள் அதை ஆமோதித்தனர். ஆமா, அவங்க பக்கத்தில் நிற்கிறது யாரு? அது ஹரிஷ் தானே, அவன் இங்க என்ன பண்றான் என்று ஒருவன் கேட்க, இவன் மேம் கிட்ட போய் கெஞ்சி கேட்டிருப்பான், அதனால அவங்க அவன் மேலே பரிதாபப்பட்டு ஹெல்ப்புக்கு கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க, வேற என்னவா இருக்க போது, போஸ் கிண்டலாக கூறினார். அதை கேட்ட மற்றவர்களும் ஹரிஷை கேலி செய்து சிரித்தனர். ஆனால் ஜீவா அங்கிருந்ததை அவர்கள் யாரும் கவனிக்கவில்லை. அவர்கள் பேசுவதை கேட்டு கோபமடைந்த ஜீவா நேராக அந்த கூட்டத்தின் முன்னால் போய் நின்று அவர்களை முறைத்தான். நல்லா கேட்டுக்கங்க, போட்டியை பார்க்கறதுக்காக வந்திருந்தீங்கன்னா அதை மட்டும் செய்யுங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் என் ஃப்ரெண்டை பற்றி தப்பாக பேசுகிற ஐடியா இருந்துச்சுன்னா ஒழுங்காக இப்போவே இங்கிருந்து ஓடிருங்க. அப்புறம் என் கையால் வீணு அடி வாங்கி சாகாதீங்க. ஜீவா எச்சரிக்க போஸின் முகம் பயத்தில் சுருங்கியது. ஜீவாவை பற்றி மற்றவர்களை விட அவனுக்கு நன்றாக தெரியும். அதனால் அதற்கு மேல் அவன் ஹரிஷை பற்றி எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க முடிவு செய்தான். ஆனால் அதே கூட்டத்தில் முன் வரிசையில் போடப்பட்டிருந்த VIP சீட்டில் உட்கார்ந்திருந்த ஒரு பெண் ஹரிஷை கொல்ல விரும்புவது போன்ற தோற்றத்துடன் கசப்பான முகத்துடன் அவனை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். அது ஹரிஷ் ராஜேஸ்வரனா? ராஜேஸ்வரன் குடும்பத்திலிருந்து துரத்தி அடிக்கப்பட்ட அந்த துரோகி என்று கோபத்துடன் முணுமுணுத்தவள், ஆனால் இவனை மாதிரி ஒரு ஆள் எப்படி இவ்வளோ பெரிய காம்படிஷனில் கலந்துக்கிறா? எப்படி அதுக்கு அனுமதிச்சாங்க? இதில் கலந்துக்க போகிறவங்களோட பேக்ரவுண்டை செக் பண்ணவே இல்லையா என்று ஆச்சரியத்துடன் நினைத்து கொண்டாள். ஏற்கனவே போட்டி தொடங்கி நடந்து கொண்டிருந்ததால் அவளால் இடையில் புகுந்து எதுவும் செய்ய முடியவில்லை. அதனால் போட்டி முடியும் வரை பல்லை கடித்து கொண்டு காத்திருந்தாள். ஒவ்வொரு போட்டியாளர்களும் தாங்கள் தயாரிக்கப் போகும் ஹெர்பல் மெடிசனுக்கு தேவையான பொருட்களை எடுத்து கலந்து அதை சரியான அளவு தீயில் சூடாக்கத் தொடங்கினார்கள். அந்த ரெண்டு டப்பாவையும் எடுத்துட்டு வா ஹரிஷ் என்று காயத்ரி ஒரு பெரிய வெண்கல கிண்ணத்தை எரிந்து கொண்டிருந்த சுடரின் மீது வைத்து தீயின் அளவை சரி செய்யத் தொடங்கினாள். அந்த பொருட்களை எடுத்து பார்த்த ஹரிஷ், காயத்ரி மேம், நீங்க உருமாற்ற மாத்திரையா தயாரிக்க போறீங்க என்று குரலை தாழ்த்தி கொண்டு கேட்டான். ஓ, அப்போ உனக்கு உருமாற்ற மாத்திரை பத்திலாம் தெரியுமா? கேட்ட காயத்ரியின் குரலில் ஆச்சரியம் வெளிப்படையாக தெரிந்தது. நான் அதை பற்றி ஒரு பழைய புக்கில் படிச்சிருக்கேன், ஹரிஷ் அவளிடம் பொய் சொன்னான். சொல்லப்போனால் அந்த மாத்திரையை எப்படி தயாரிப்பது என்று மட்டுமல்ல, அந்த மருந்து எந்த அளவிற்கு சக்தி வாய்ந்தது என்பது கூட அவனுக்கு தெரியும். அது ஒருவருக்கு உடனடியாக அதீத சக்தி வழங்கும் தன்மை கொண்டது. ஆனால் அதில் கட்டாயமாக ஃபாலோ பண்ண வேண்டிய இரண்டு நிபந்தனைகள் இருந்தது. முதலாவது, ஒரு நபர் தான் பெற முயற்சிக்கும் சக்தியின் அளவில் ஒரு குறிப்பிட்ட லெவலை தொடுவதற்கு முன்பாகவே இந்த மாத்திரையை பயன்படுத்திவிட வேண்டும்.
அடுத்த முக்கியமான நிபந்தனை, ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் ஒரே ஒரு முறை மட்டுமே இந்த டேப்லெட்டை எடுத்துக்கொள்ள முடியும். ஒருவேளை தெரிந்தோ தெரியாமலோ இந்த டேப்லெட்டை அதிகமாக எடுத்துக்கொண்டால் அப்படியே ரிவர்சல் வேலை செய்து அதிக மாத்திரையை எடுத்துக்கொண்ட நபர் அதுவரை தான் சேகரித்து வைத்திருந்த சக்தி அனைத்தையும் மொத்தமாக இழக்க நேரிடும். அதன் பிறகு வாழ்நாள் முழுவதும் அந்த நபரால் எந்த முன்னேற்றமும் அடைய முடியாது. இதை எப்போதும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியமானது. இதையெல்லாம் யோசித்த ஹரிஷ் காயத்ரி அதை எப்படி தயாரிக்கிறாள் என்பதை கவனிக்க ஆரம்பித்தான். முதலில் கிண்ணத்தின் கீழே இருந்த சுடரை கட்டுப்படுத்துவதில் கவனம் செலுத்திய காயத்ரி மெதுவாக அதிலிருந்த கலவை சூடாவதை ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது திடீரென்று ஹரிஷின் மூக்கு வித்தியாசமான ஒன்றை உணர்ந்தது. அந்த வெண்கல கிண்ணத்தில் இருந்த கலவை அன்ஸ்டேபிளாக மாறுவதை கவனித்தவன் அதிர்ச்சி அடைந்தான். மேம், சூடு ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது, எதுக்கும் செக் பண்ணுங்க. புருவத்தை சுருக்கியபடி அவன் கூற, பரவாயில்ல ஹரிஷ், இது ரொம்ப ஸ்பெஷல் ரெசிபி, ஸோ இது ரொம்ப அதிகமான சூட்டில் தான் இருக்கணும். அப்போ தான் அதில் நாம் எதிர்பார்க்குற கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும். காயத்ரி அவள் செய்து கொண்டிருப்பதை பற்றி அவனுக்கு தெளிவாக விளக்கினாள். இல்லை மேம், எனக்கு என்னமோ மருந்து ஸ்டேபிளாக இல்லாத மாதிரி தோணுது. நீங்கள் எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற சுடரை கொஞ்சம் குறைக்கிறது நல்லது என்று அவசரமாக சொன்னான். இந்த சூடு ரொம்பவே அதிகம் என்று அவனுக்கு தோன்றியது. அப்போதுதான் காயத்ரியை பற்றிய ஒரு விஷயமும் அவனுக்கு புரிந்தது. அவளுக்கு ஹெர்பல் மெடிசனை எப்படி தயாரிப்பதென்பது தெளிவாக தெரிந்திருந்தாலும் அதற்கு தேவையான வெப்பத்தின் அளவு என்ன என்பது இன்னும் சரியாக கைவரவில்லை. அதில் அவளுக்கு நிறைய தடுமாற்றங்கள் இருந்தது. அதை எப்படி அவளிடம் சொல்வதென்று தெரியாமல் தடுமாறினான் ஹரீஷ். அதான் பரவாயில்லன்னு சொல்றேனே ஹரீஷ், நான் என்ன பண்றேன்னு எனக்கு தெரியும், அதை பற்றி நீ ரொம்ப கவலைப்படாத என்று சற்று கடுமையான குரலில் கூறியவள், இந்த உருமாற்ற மாத்திரையை பற்றி நீ கேள்விப்பட்டிருக்கலாம், ஆனால் இதுவரைக்கும் இப்படி ஒரு மாத்திரையை உருவாக்கியிருக்கியா? இல்லை இல்லை. அப்போ எனக்கு அட்வைஸ் பண்ணுறதை விட்டுட்டு நான் என்ன செய்கிறேன்னு கவனமாக பாரு, அப்பதான் ஏதாவது கற்றுக்க முடியும் என்று முடிவாகச் சொன்னாள். அவள் சொன்னதை கேட்டு ஹரிஷ் தலையை ஆட்டினான். உண்மையை கூற வேண்டுமென்றால் ஹரிஷுக்கு அதை எப்படி தயாரிக்க வேண்டும் என்று தெளிவாக தெரிந்திருந்தாலும் அவன் ஒரு முறை கூட அதை உருவாக்க முயற்சி செய்ததில்லை. ஏனென்றால் அவனுக்கு அந்த குறிப்பிட்ட டேப்லெட் தயாரிப்பதில் எப்போதுமே விருப்பம் இருந்ததில்லை. அதோடு அந்த டேப்லெட்டை எடுத்துக்கொள்ளும் கட்டத்தையெல்லாம் அவன் எப்போதோ தாண்டியிருந்தான். ருத்ரவேந்தர் மூலமாகவும் புத்தகங்கள் மூலமாகவும் ஹரிஷ் கற்றுக்கொண்ட பல மாத்திரைகளை பற்றி காயத்ரி போன்ற லேட்டஸ்ட் டெக்னாலஜியை பயன்படுத்தி தயாரிப்பவர்களுக்கு தெரியாது. எப்படி இருந்தாலும் அடுத்த அரை மணி நேரத்தில் காயத்ரியின் முயற்சி தோல்வியில் முடியப் போகிறது என்பதை ஹரிஷ் உறுதியாக அறிந்திருந்தான். அதே நேரத்தில் மற்ற சில டேபிள்களில் இருந்த கிண்ணங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வெடிப்பதை அவர்கள் கேட்க முடிந்தது.
ஒவ்வொரு முறை வெடிக்கும் போதும் யாரோ ஒருவர் அந்த போட்டியிலிருந்து வெளியேறுகிறார்கள் என்பதை ஹரிஷ் புரிந்து கொண்டான். கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் கழிய காயத்ரியின் கிண்ணத்தில் இருந்து ஒரு வித்தியாசமான சத்தம் கேட்டது. அந்த மருந்து கலவை தீய்ந்து போய் ஸ்மெல் அடிக்க ஆரம்பித்தது. இது எப்படி நடந்துச்சு? காயத்ரி வெளிரிய முகத்துடன் தன்னுடைய மருந்து கலவையை பார்க்க, மேம் சூடு ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நான் அப்பவே வார்ன் பண்ணேன், நீங்கள் தான் கேட்கல. லக்கிலி இந்த கிண்ணம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இன்னும் வெடிக்காமல் இருக்கு சொன்ன ஹரிஷின் முகத்தில் ஒரு நிம்மதி தெரிந்தது. வேகமாக சுடரை அணைத்தவன் அந்த கிண்ணத்தை கீழே இறக்கி வைத்தான். இல்லை, அப்படி நடக்க வாய்ப்பே இல்லை. நான் இதுக்கு முன்னாடி பல தடவை இந்த டேப்லெட்டை தயாரிச்சிருக்கேன் என்ற காயத்ரியின் கண்களில் சோகமும் ஏமாற்றமும் போட்டி போட்டுக்கொண்டு தெரிந்தது. அநேகமாக அது நம்ம யூஸ் பண்ணுற கிண்ணம் அப்புறம் சுடரோட அளவை பொறுத்து மாறும்னு நினைக்கிறேன். நீங்கள் இது வரைக்கும் சில்வர் இல்லாட்டி பீங்கான் வெசல்ஸை யூஸ் பண்ணி தயாரிச்சிருப்பீங்க. இந்த காம்படிஷனுக்கு அவங்க வெண்கல கிண்ணத்தை கொடுத்துருக்காங்க. இந்த டிஃப்ரென்ஸில் தான் நீங்கள் குழம்பியிருப்பீங்க. எங்கு தவறு நடந்திருக்கும் என்பதை ஹரீஷ் பொறுமையாக எடுத்துச் சொன்னான். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? காயத்ரி பீதியுடன் சுற்றுமுற்றும் பார்த்தாள். சிலர் ஏற்கனவே தங்களுடைய டேப்லெட்டை தயாரித்து முடித்திருக்க அவளின் முகம் வருத்தத்தில் சுருங்கியது. ஒவ்வொரு வருஷமும் இந்த ஹெர்பல் காம்படிஷன் நடத்தப்பட்டாலும் காயத்ரி கலந்து கொள்வது இதுதான் முதல் முறை. அதனால் இதில் பெஸ்டாக செய்து பரிசு வாங்க வேண்டும் என்று பெரிய எதிர்பார்ப்புடன் இருந்தாள். அது நடக்கப் போவதில்லை என்பதை நினைத்து அவளுடைய கண்கள் கலங்க ஆரம்பித்தது. அவளுடைய முகத்தை பார்த்த ஹரீஷ் சட்டென்று ஒரு முடிவுக்கு வந்தவனாக, காயத்ரி மேம், என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. உங்களுக்கு பதிலாக நான் ஹெர்பல் மெடிசனை தயாரிக்கட்டுமா? அதுக்கு நீங்கள் என்ன அலோவ் பண்ண முடியுமா என்று பணிவான குரலில் கேட்டான். உண்மையில் ஹரிஷ் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பெறுவதில் ரொம்ப ஆர்வமாக இருந்தான். அவன் பிராக்டிஸ் செய்வதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும் என்று நினைத்தவன் இதன் மூலம் தன்னுடைய ஸ்கில்லை இன்னும் கொஞ்சம் வளர்த்து கொள்ள முடியும் என்று கருதினான். ஹரிஷ் சொன்னதை கேட்டு அதிர்ந்த காயத்ரி ஒரு கணம் என்ன முடிவெடுப்பதென்று தெரியாமல் திணறினாள். இவன் என்ன சொல்றான்? இவனால உண்மையா அதை செய்ய முடியுமா? இன்னும் அரை மணி நேரத்தில் போட்டியே முடிய போகுது. இப்போ போய் இவனால் மட்டும் என்ன செஞ்சிட முடியும் என்று யோசித்தவளுக்கு ரொம்பவே குழப்பமாக இருந்தது. ப்ளீஸ் மேம், என்னை ட்ரை பண்ண விடுங்க. ஆல்ரெடி உங்களோட மெடிசின் ஃபெயிலியர் ஆயிட்டதுனால நீங்கள் ரொம்ப டல்லாக இருக்கீங்க. இன்னும் 2 மணி நேரம் டைம் இருந்தால் கூட உங்களால் புதுசாக ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்க. ஆழ்ந்த குரலில் ஹரிஷ் சொன்ன விதம் காயத்ரியை அசைத்து பார்த்தது. மேலும் அவனுடைய முகத்தில் தெரிந்த நம்பிக்கையையும் உறுதியையும் பார்த்தவளுக்கு இன்னும் குழப்பம் அதிகமானது. ஹெர்பல் மெடிசன் என்பது சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் இல்லை. இவன் எப்படி இவ்வளவு நம்பிக்கையுடன் கேட்கிறான்? யோசித்தவளுக்கு தலை வலிக்க ஆரம்பித்தது. எப்படி பார்த்தாலும் போட்டி முடிய இன்னும் ஹாஃப் அன் அவர் தான் இருக்கு ஹரிஷ். அதுக்குள்ள யாராலையும் செய்ய முடியாது. அதுக்கு இப்பவே நம்ம போட்டியை விட்டு வெளியே போறதா நல்லது.
காயத்ரி பலவீனமான குரலில் சொல்ல, மேம் அப்படி உடனே முடிவுக்கு வராதிங்க. அட்லீஸ்ட் நாம் எதுவுமே செய்யாமல் வெளியே போகிறத விட சிம்பிளாக ஏதாவது செஞ்சு காமிச்சோம்னா அது இன்னும் பெட்டராக இருக்கும். ஹரிஷ் அவளை சமாதானப்படுத்தும் வகையில் கூற இந்த முறை அவனுடைய வார்த்தைகள் நன்றாகவே வேலை செய்தது. நீ சொல்றதும் கரெக்டு தான். அட்லீஸ்ட் ஒரு மருந்தை தயாரித்து முடிச்சோம்னாவது பேர் கிடைக்கும். சரி, நீ இந்த பக்கம் வா. காயத்ரி ஒரு வழியாக முடிவெடுத்து பின்னால் நகர ஹரிஷ் அந்த இடத்திற்கு வந்தான். இந்த நிகழ்வு அங்கிருந்த பலரின் கவனத்தையும் கவர்ந்தது. அதுவும் முக்கியமாக முன்னால் இருந்த VIP வரிசையில் அமர்ந்திருந்தவர்களுக்கு அது பளிச்சென்று தெரிந்தது. என்ன, மெயின் கண்டஸ்டன்ட் இடத்துல கூட வந்த அசிஸ்டன்ட் போய் நிற்கிறாங்க, இது வரைக்கும் இந்த மாதிரி ஒன்றை பார்த்ததே இல்லையே என்று அவர்கள் தங்களுக்குள் கிசுகிசுத்துக் கொண்டார்கள். ஏய், அங்க பாருங்க, காயத்ரி மேம்க்கு பதிலாக அந்த ஹரிஷ் வந்து நிற்கிறான். அப்படி அவன் என்ன செய்ய போறான்? மேமுக்கு சேர்த்து அவமானத்தை வாங்கி தர போறான்னு நினைக்கிறேன். பத்தாவதுக்கு இவனால நம்ம காலேஜ் பேரும் கெடப்போகுது. ஹரிஷின் காலேஜை சேர்ந்த ஒருவன் சொல்ல மற்றவர்கள் அதை பார்த்து சிரித்தனர். ஆனால் பக்கத்தில் இருந்த ஜீவா தீயாய் முறைப்பதை பார்த்ததும் அவர்கள் கப்சிப் என்று அமைதியாக விட்டார்கள். அதே நேரத்தில் போட்டியாளர்கள் இருந்த பகுதியில் ஒரு பெண் சிவப்பு மஞ்சள் நீலம் என்று கலர் கலராக புகை வந்த ஒரு கிண்ணத்தில் இருந்து கடைசியாக ஒரு டேப்லெட்டை திரட்டி வெளியே எடுத்தாள். வாவ், இதை நம்பவே முடியல. நம்ம 10ல இருக்கிற கண்டஸ்டன்ட் ஒரு யூத் பில்லை வெற்றிகரமாக உருவாக்கியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த டேப்லெட் 20 வயசு வரைக்கும் இளமையா காட்டும். VIP வரிசையில் இருந்த ஒரு நபர் இன்னொருவரிடம் சொல்ல அருகில் இருந்தவர்கள் அதை ஆச்சரியமாக கேட்டுக்கொண்டனர். அந்த VIP வரிசையில் அமர்ந்தவர்கள் எல்லோரும் ஹெர்பல் மெடிசன் சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் இருக்கும் முக்கியமான மெம்பர்கள் என்பதால் அவர்களுக்கு இந்த ஹெர்பல் மெடிசனை பற்றி நன்றாக தெரிந்திருந்தது. உடனே அதே VIP வரிசையில் இருந்த இன்னொரு நபர் தன் பக்கத்தில் இருந்தவரிடம் திரும்பி, அந்த பொண்ணு உங்க ஸ்டூடெண்ட் தானே ப்ரொஃபஸர்? கிரேட், நல்ல ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்க. எனக்கு என்னமோ அந்த பொண்ணு தான் ப்ரைஸ் வாங்கும்னு தோணுது என்று பாராட்ட அந்த ப்ரொஃபஸர் பெருமையாக சிரித்து கொண்டார். யாருடைய ஸ்டூடெண்ட் இந்த போட்டியில் ஜெயிக்கப் போகிறார்கள் என்பது ஒவ்வொரு வருடமும் ப்ரொஃபஸர்களுக்கிடையே கிட்டத்தட்ட ஒரு கௌரவ பிரச்சனையாக இருந்தது. அவர்கள் பேசிக்கொள்வதெல்லாம் ஓரத்தில் இருந்த ஹரீஷின் காதில் விழ மௌனமாக தனக்குள் சிரித்து கொண்டவன் முதலில் தன்னை அமைதிப்படுத்திக் கொள்ள முயற்சி எடுத்தான். அப்போதுதான் அவனுடைய கவனத்தை ஒருமுகப்படுத்த முடியும். ஏற்கனவே 5 நிமிடங்கள் கரைந்திருக்க அவனுடைய இன்னும் 25 நிமிடங்கள் மட்டும்தான் பாக்கி இருந்தது. அந்த நேரத்திற்குள் சிறப்பான ஒன்றை தயாரித்து முதல் 3 இடங்களுக்குள் வர வேண்டும். இப்போதைக்கு ஹரிஷின் மனதில் அது மட்டும்தான் ஒரே இலக்காக இருந்தது. என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் என்று மனதிற்குள் உருப்போட்டவன் தனக்கு தெரிந்த எல்லா ரெசிபிகளையும் ஒரு முறை ஜெட் வேகத்தில் ஓட்டி பார்த்து ஃபைனலாக ஒரு முடிவுக்கு வந்தான். டேபிளின் ஓரத்தில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த மூலப்பொருட்களில் 20 பொருட்களை தனியாக பிரித்து எடுத்தவன் அவற்றை தனக்கு பக்கத்தில் அடுக்கினான்.
அவர் என்ன செய்றாரு? வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த கூட்டத்திலிருந்து திடீரென்று ஒரு சத்தம் எழ சடனாக எல்லோருடைய பார்வையும் ஹரிஷின் பக்கம் திரும்பியது. முதலில் தனக்கு தேவையான பொருட்களை தனியாக பிரித்தெடுத்த ஹரிஷ் அதை ஒரு கிண்ணத்தில் போட்டு கலக்க அதன் மேலே ஒரு நீராவி படலம் உருவாகி பார்க்கவே வித்தியாசமாக தெரிந்தது. அதற்குள் வேறொரு கண்டஸ்டன்ட் தயாரித்துக் கொண்டிருந்த மருந்தின் மேல் பகுதியில் ஒரு நீல நிற மேகம் போல தெரிய அந்த பையன் ஏதோ சிறப்பான மருந்தை உருவாக்கியதாக நினைத்து எல்லோரும் அவனை உற்சாகப்படுத்த தொடங்கினார்கள். கடைசியில் அந்த பையன் ஒரு பச்சை நிற மாத்திரையை வெளியில் எடுக்க பார்த்து கொண்டிருந்தவர்கள் கைத்தட்டி பாராட்டினார்கள். இதற்கு முன்பாக யூத் பில் தயாரித்திருந்த அந்த பெண்ணும் இந்த பையனும் முதல் 2 இடங்களை பிடிக்கலாம் என்று VIP வரிசையில் இருந்தவர்கள் அவர்களுக்குள் பேசிக்கொள்ளத் தொடங்கினார்கள். ஆனால் போட்டிக்கான நடுவர்கள் வரிசையில் இருந்த ஒரு பெண்மணியின் கவனம் மட்டும் ஹரிஷின் மீதே படிந்திருந்தது. அந்த பெண் ஹரிஷ் என்ன செய்கிறான் என்பதை தெளிவாக பார்க்க நினைத்து நிமிர்ந்து உட்கார்ந்தாள். அவளுடைய அசைவை கவனித்த கூட்டத்தினரின் பார்வை மீண்டும் ஹரிஷின் பக்கம் திரும்பியது. அதுவரை அவனை கேலி செய்து கொண்டிருந்தவர்கள் அப்போதுதான் ஹரிஷ் எந்த பக்கமும் கவனம் சிதறாமல் தான் தயாரிக்கும் மருந்தில் முழு கவனத்தையும் வைத்து தீவிரமான தோற்றத்துடன் ஏதோ செய்து கொண்டிருப்பதை கவனித்தார்கள். அவனுடைய செயல்கள் ஒவ்வொன்றும் ஒரு தேர்ந்த மேஜிக் மேனை போல இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கூட்டம் அதில் மயங்கி தங்களுடைய முழு கவனத்தையும் ஹரிஷின் மீதே வைத்தனர். ஜட்ஜ் இருக்கையில் இருந்த அந்த பெண் அவளையும் மீறி, வாவ், நான் என் கண்ணால பார்க்கறது உண்மைதானா என்று முணுமுணுத்தவள் ஹரிஷ் தயாரிக்கும் மருந்தை நம்ப முடியாமல் பார்த்து கொண்டிருந்தாள். அதே போன்று ஹரிஷ் செய்வதை கவனித்த ப்ரொஃபசர் ஒருவர், அந்த பையன் நீராவி மூலமா பொருட்களை நார்மல் ஸ்பீடை விட வேகமாக கலக்கிறான். இந்த மெத்தட் இப்ப இருக்கிற நிறைய பேருக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது இவன் எங்க கத்திருப்பான் என்று பக்கத்தில் இருந்த இன்னொரு ப்ரொஃபஸரிடம் ஆச்சரியமாக கேட்டார். அவரை போன்ற ஒரு சில எக்ஸ்பீரியன்ஸான நபர்களுக்கு மட்டும்தான் ஹரிஷ் செய்யும் விஷயம் புரிந்தது. மற்றபடி அங்கிருந்த முக்கால்வாசி பேருக்கு அவன் ஏதோ மேஜிக் செய்வதைப் போலத்தான் இருந்தது. அந்த காட்சியை பார்க்கும்போது ஹரிஷ் மட்டுமே அந்த போட்டியின் ஒரே போட்டியாளர் என்பது போல இருந்தது. அந்த அளவிற்கு மொத்த கூட்டமும் கண் சிமிட்டாமல் அவன் மீதுதான் கவனத்தை வைத்திருந்தது. சிறிது நேரத்தில் அந்த கிண்ணத்தின் மேலே நின்ற நீராவி உருக ஹரிஷ் நிதானமாக அதை சேகரிக்க ஆரம்பித்தான். அவனுக்கு பின்னால் நின்று இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த காயத்ரிக்கு அவன் செய்வதெல்லாமே புதிதாக இருந்தது. ஹரிஷ் அந்த நீராவியிலிருந்து மருந்தை சேகரித்துக் கொண்டிருந்த போது அந்த கிண்ணத்தைச் சுற்றி திடீரென்று மின்சாரம் பாய்வது போல ஒளி வெளிச்சம் தோன்றியது. எல்லோரும் திடுக்கிட்டு அதை பார்க்க ஹரிஷோ அந்த மின்சார ஒளியை சேகரித்துக் கொண்டிருந்த மருந்தின் மீது விழும்படி செய்தான். இங்க என்ன நடக்குது? அங்கிருந்த ஜட்ஜுகளுக்கே ஹரிஷ் ஏதோ ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி காட்டுவது போலதான் தோன்றியது. அப்போது அந்த மின்சார ஒளி ஒரு பெரிய தீப்பொறியாக மாறி அந்த மாத்திரையின் மீது பட்டு அதை உருமாற்றத் தொடங்கியது. இப்படியே மீண்டும் சில முறை நிகழ தீப்பொறி தொடர்ந்து பாய்ந்ததால் அந்த டேப்லெட் கருகி வீணாகிவிடும் என்றுதான் பலரும் நினைத்தனர். ஆனால் அப்படி நடக்கவில்லை.
அது மட்டுமின்றி அந்த மின்சார வெளிச்சம் ஹரீஷின் உடலால் உறிஞ்சப்படுவது போலவும் தோன்றியது. அதை கண்டவர்கள் பிரம்மை என்று நினைத்து தலையை உலுக்கிக் கொண்டார்கள். அநேகமாக ருத்ரவேந்தர் குறிப்பிட்டது இதை பற்றிதான் இருக்க வேண்டும். போட்டி முடிந்ததற்கு அடையாளமாக மணியடிக்கும் கடைசி நொடியில் ஹரிஷ் அந்த டேப்லெட்டை செய்து முடித்திருந்தான். இப்போது யாருமே அவனை கேலி செய்யவில்லை. எல்லோருடைய வாயையும் தன் கையில் இருந்த டேப்லெட்டால் அடைத்திருந்தான் ஹரிஷ். ஹாய் மிஸ்டர், நீங்க தயாரித்த டேப்லெட் நேம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? நடுவர்களில் ஒருவர் ஹரீஷிடம் கேட்க, அது ஒரு பிரைமல் டேப்லெட் என்று ஹரீஷ் சர்வசாதாரணமாக கூறினான். அங்கிருந்த முக்கியமானவர்கள் பலரும் அவன் சொன்னதை கேட்டு அதுவரை அந்த டேப்லெட்டின் மீது பாய்ந்து கொண்டிருந்த மின்சாரம் தங்களின் மீது பாய்ந்தது போல அதிர்ந்து போய் அவனை பார்த்தனர். மீதி உள்ளவர்களுக்கு பிரைமல் டேப்லெட் என்றால் என்னவென்று கூட தெரியவில்லை. இவங்க எல்லாரும் இந்த அளவுக்கு ஷாக் ஆகுறாங்க. அப்படி அந்த பையன் என்ன டேப்லெட் தயாரிச்சதா சொன்னா? விஐபி சீட்டில் இருந்த பிஸ்னஸ்மேன் ஒருவர் இன்னொருவரிடம் கேட்க, பிரைமல் டேப்லெட் அப்படின்னா முதன்மையான மாத்திரைன்னு அர்த்தம். அந்த டேப்லெட்டை யார் வேணாலும் எடுத்துக்கலாம். அது மூலமாக அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு சக்தி கிடைக்கும். அதை எப்படி அந்த பையன் தயாரிச்சான்னு தான் தெரியல. ஏன்னா அந்த டேப்லெட்டை பல வருஷங்களாக இந்த ஃபீல்டில் இருக்கிற எக்ஸ்பர்ட்னால கூட அவ்வளோ ஈஸியாக தயாரிக்க முடியாது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.